வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எச்சரிக்கை. புதுச்சேரியில் முதல் முறையாக அரசு பள்ளிகளில் இசையின் மூலமாக கல்வியை போதிக்கும் இசைக்குடில் புதிய திட்ட அறிமுகம். வயலின், கித்தார், தபேலா, மிருதங்கம் உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசித்து ஆர்வமுடன் இசையை கற்றுக்கொள்ளும் அரசு பள்ளி மாணவிகள். புதுச்சேரியில் மூலிகை தோட்டமாக மாறிய அரசு பள்ளி, மருத்துவர்களாக மாறிய மாணவர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் முதன்முறையாக அரசு பள்ளிகளில் இசையின் மூலமாக கல்வியை போதிக்கும் இசைக்குடில் புதிய திட்டம் அறிமுகம். வயலின், கித்தார், தபேலா, மிருதங்கம் உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசித்து ஆர்வமுடன் இசையை கற்றுக்கொள்ளும் அரசு பள்ளி மாணவிகள். புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளி படிப்பின் பொழுது இசை, நடனம், பாடல் ஆகியவைகள் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் கல்வித்துறையானது இசைக்குடில் என்ற புதிய திட்டத்தை உருவாக்கி உள்ளது. அதாவது புதுச்சேரியில் உள்ள இசைக்கல்லூரியான பாரதியார் பல்கலைக்கூடத்தில் சேருவதற்கு அடிப்படையாக இசை, பாடல் மற்றும் நடனங்கள் தேவையாக உள்ளது. இதற்காக இசையை பற்றி ஆரம்பத்தில் பள்ளி மாணவர்களுக்கு அடிப்படை தெரிந்திருக்கும் வகையில் இசையோடு கூடிய கல்வியையும் வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் கல்வித்துறை சார்பில் முதன் முதலாக முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இசைக்குடில் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இசைக்குடிலில் வயலின், வீணை, கித்தார், தம்புரா, அருமுகணம், தபேலா, மிருதங்கம், பறை, கீபோர்டு, ட்ரம்ஸ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் புதியதாக வாங்கப்பட்டு மாணவிகளுக்கு இசையோடு கல்வியினை வழங்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவிகளுக்கு இசையை கற்றுக் கொடுக்கும் வகையில் இசை ஆசிரியர் நியமிக்கப்பட்டு அவர் மூலம் மாணவிகளுக்கு வாரத்தில் இரண்டு முறை இரண்டு மணி நேரம் இசை வகுப்புகள் தனியாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் மாணவிகளும் ஆர்வமாக கலந்து கொண்டு வாய்ப்பாட்டுகளை பாடி அதற்கு தகுந்தாற்போல் இசைகளையும் இசைத்து வருகின்றனர். மேலும் இசையை எவ்வாறு இசைக்க வேண்டும் என்பது குறித்து பல்வேறு வகைகளில் இசை ஆசிரியர் பயிற்சி அளிக்கிறார். மேலும் மாணவிகள் பாடல்களை பாடி அதற்கு தகுந்தாற்போல் இசையமைத்து வருகின்றனர். இது பள்ளி மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து இசை ஆசிரியர் கூறும்பொழுது, மாணவிகளுக்கு இசையின் மூலம் கல்வியை வழங்குவதோடு முறையாக தனி பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் இசை கற்றுக் கொடுக்கப்படும். மேலும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு வெளியில் செல்லும் பொழுது இசை படித்த மாணவிகளுக்கு அதற்குரிய மதிப்பெண்களும் மதிப்பெண் பட்டியலில் இடம்பெற உள்ளது என்ற புதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இசையுடன் கூடிய கல்வி வழங்கும் இந்த புதிய திட்டத்தை புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் செயல்படுத்தவும் புதுச்சேரி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வித்துறை வரலாற்றில் முதன்முறையாக இந்த இசையை வந்து சப்ஜெக்டாக நம்ம இங்கே இந்த சின்னத்தா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு உறுதுணையாக நம்முடைய கல்வித்துறையும் நம்முடைய பள்ளி முதல்வரும் ஆசிரியர் பெருமக்களும் உறுதுணையாக இருக்கிறாங்க. முதன்முறையாக இது ஒரு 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 செயல் நோக்கமாக எப்படி சொல்கிறது, கட் பண்ணீங்களா? ஒரு ஒரு செயல் முயற்சியாக இது முத முதல்ல செஞ்சு ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்மளுடைய புதுச்சேரியில் இருக்கிற பாரதியார் பல்கலைக்கூடம் அப்படிங்கிற ஒரு மியூசிக் காலேஜ் இருக்குது. அதுக்கு முன்னோடியாக இங்கே அங்கே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போனாதான் அங்கே வந்து டிகிரி முடிக்க முடியும். அதுக்கு முன்னோடியாக இங்கே ப்ளஸ் டூவில் நம்முடைய மாணவர்கள் வந்து இசையை முறையாக தியரி ப்ராக்டிக்கல் அப்படிங்கிற எல்லாமே சேர்ந்த மாதிரி இங்கே படிக்கிறாங்க. இதுக்கு முறையான சிலபஸ் இருக்குது, முறையான எக்ஸாம் இருக்குது. ப்ளஸ் டூ முடி முடிச்சு போகும்போது அவங்களுடைய மார்க் ஷீட்டில் இந்த மியூ மியூசிக் ஒரு சப்ஜெக்டாக வந்து இடம்பெற போகுது. இது முதன்முறையாக புதுச்சேரியில் முதன்முறையாக செய்ய போகிறோம்.
உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட மின் கட்டண உயர்வை நேற்றிலிருந்து மீண்டும் அமலுக்கு வருவதாக அரசு அறிவிப்பதற்கு முன்பே மின் கட்டணத்தை குறைக்க அரசு பரிசீலித்து அதன் பிறகு கட்டண உயர்வை அறிவித்து இருக்கலாம். தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் உபயோகப்படுத்தும் முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான மானியத் தொகையை அரசே செலுத்துகிறது. அதேபோன்று புதுச்சேரி மாநிலத்திலும் மக்கள் பயன்படுத்தும் முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என்று அறிவித்து அதற்கான மானியத் தொகையை அரசே செலுத்த வேண்டும் அல்லது உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை முழுமையாக அரசு ரத்து செய்ய வேண்டும். மேலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறாவிட்டால் கழக பொதுச் செயலாளரின் அனுமதி பெற்று மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இருந்தீங்க.
இப்போ வந்து அது வந்து ஒரு ஒரு கிலோவாட்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபா போட்டு வச்சிருக்கீங்க. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அது இல்லை, அது போன்ற கட்டணமே கிடையாது. போன வருஷம் முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தீங்க, இந்த வருஷம் முப்பத்தஞ்சு ரூபா வீட்டு உபயோகத்திற்கு. கடை உபயோகத்துக்குலாம் வந்து எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து இரநூறுவா ஆக்கி வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து பல தலைப்புகளை நுகர்வோரை புண்படுத்துகின்ற விதத்துல ஏதோ வந்து இந்த அரசே வந்து ஒரு ஈட்டிக்காரன் போல.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள் கூட்டாக பந்த் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலர் தேவபொழிலன், சிபிஐஎம்எல் மாநில கமிட்டி உறுப்பினர் முருகன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரியில் மின்துறை கட்டணம் ஒன்றரை மடங்கு அதிகரித்து உள்ளதாகவும், மின் கட்டண உயர்வுக்காக நடத்தப்பட்ட கருத்து கேட்பு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட எந்த விவரமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றார். மேலும் மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்ததற்கு மின் கட்டண ரசீதும் ஒரு காரணம். ஏனெனில் பயன்படுத்திய மின் யூனிட்டிற்கு மட்டும் கட்டணம் வசூலிக்காமல் கூடுதலாக பலவித கட்டணங்களை மக்களுக்கு தெரியாமல் வசூல் செய்வது மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாக கூறினார். தேர்தலில் மக்கள் தந்த பாடத்தை ஏற்காமல் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தி உள்ளனர். மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும், மின்துறையை தனியார் மயமாக்குவதை நிறுத்துவதாக அறிவிக்க கோரியும், மின்கட்டண ரசீதில் பயன்படுத்திய மின் யூனிட்டிற்கு மட்டுமே பணம் வசூலிக்க வேண்டும் என்று கூறி வரும் இரண்டாம் தேதி மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த உள்ளதாக கூறினார். மேலும் அதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பந்த் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்தனர்.
சுத்தமாக மக்களுடைய பிரச்சனை எதையும் இவங்க வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னொரு விஷயம், எங்கள் நான்கு கட்சி சார்பாக வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் எதுக்காகன்னு சொன்னாக்கா மின்சாரம் தனியார் மயமாவதற்காகத்தான் இந்த வேலை பண்றாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா பட்ஜெட்ல மின்சாரத்துறைக்குன்னு என்னென்ன பணம் ஒதுக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. மின்சாரம் வாங்குவதற்கு ரெண்டாயிரத்து சொச்ச கோடி, அது வாங்குவதற்கு. அது இல்லாமல் இங்கே மின் கட்டமைப்பை இங்கே பலப்படுத்துவதற்கு, மின் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கு சில கோடிகள் ஒதுக்குறாங்க. அதில் இன்னொரு முக்கிய ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாக்கா, உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்று ஒரு அமௌண்ட் இவங்க ஒதுக்குறாங்க.
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலய ஏழாம் நாள் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று ஏழாம் நாள் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.
இதில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். கிறிஸ்டல் கிராப் புரொடக்ஷன் லிமிட் மற்றும் சுபஸ்ரீ செல்வ கணபதி ஸ்டோர் இணைந்து நடத்திய சிகோசா என்ற நெல் களைக்கொல்லி அறிமுக விழா மடுகரை தனியார் மகாலில் நடைபெற்றது. கிறிஸ்டல் கிராப் புரொடக்ஷன் லிமிடெட் மற்றும் சுபஸ்ரீ செல்வ கணபதி ஸ்டோர் இணைந்து நடத்திய சிகோசா என்ற நெல் களைக்கொல்லி அறிமுக விழா மடுகரையில் தனியார் மகாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் இருநூறு விவசாயிகள் கலந்து கொண்டு பயன் அடைந்தார்கள். விழா ஒருங்கிணைப்பாளர் அசோக் குமார் விவசாயிகளை வரவேற்றார். சிகோசா என்ற நெல் களைக்கொல்லி பற்றி மார்க்கெட்டிங் மேனேஜர் ரமேஷ் பாபு விளக்கம் அளித்தார். இந்த விழாவில் கிறிஸ்டல் கம்பெனியின் ஜெனரல் மேலாளர் பூர்ணஜித், மண்டல மேலாளர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். சுபஸ்ரீ செல்வ கணபதி ஸ்டோர் உரிமையாளர் செந்தில்குமார் நன்றி உரை ஆற்றினார். இந்த விழாவில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு மதிய உணவும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஊசுடு அருகே துத்திப்பட்டு தனியார் தொழிற்சாலையில் தொடர் வேலை வழங்க வேண்டி ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலை நிறுவனமான ராஜம் இண்டஸ்ட்ரீஸ் என்ற கம்பெனியில் ஊர்வசி சோப்பு மற்றும் துணி பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. தொழிற்சாலையில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்துள்ளனர். பகல் இரவு என்று இரண்டு ஷிப்டுகளாக பணி நடைபெற்று வந்துள்ளது. கம்பெனியின் நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த ஊர்வசி செல்வராஜ் என்பவருடையது. இவர் தொழிற்சாலையில் இருக்கும் வரை அனைத்து ஊழியர்களுக்கும் அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த நிறுவனர் மறைந்துள்ளார். தற்பொழுது கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதியதாக மேலாளர் ஐயனாரப்பன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பொறுப்பேற்ற நாள் முதல் ஊழியர்களின் பிரச்சினை தலை தூக்கி உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த நான்கு வருடங்களாக சம்பள உயர்வு இல்லாமல் மாதம் பதினைந்து நாட்கள் மட்டும் வேலை வழங்குவது, சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டி உள்ளனர். தற்பொழுது ஆண்கள் நாற்பத்தி இரண்டு பேரும் பெண்கள் முப்பத்தி ஐந்து பேரும் என்று மொத்தம் எழுபத்தி ஏழு நபர்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். தற்பொழுது ஊழியர்கள் தங்களுக்கு தொடர் வேலை வேண்டும். தாங்கள் சுமார் இருபத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தங்கி வேலை பார்த்து வருகிறோம். எங்களுக்கு தொடர் வேலை வழங்கவில்லை என்றால் எங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பி வைக்கவும் என்று தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை அமைதியான முறையில் நடத்தி வருகின்றனர். மேலும் இதுவரை தங்களுடைய முதலாளியை நாங்கள் யாரும் பார்க்கவில்லை. எங்கள் கஷ்டங்களை அவரிடத்தில் கூறினால் மட்டுமே எங்களுக்கு விடிவு காலம் வரும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தனர்.
மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் எங்கள் பிரச்சனையையும் செவிசாய்த்து எங்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்வதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்று தொடங்கிய இந்த போராட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பட்டா ஸ்ரீவைகுண்டம் தொகுதி எம்எல்ஏ அமிர்தராஜ் அவர்களுடைய கம்பெனி சார் இது. மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவர். இவர் எங்களுக்கு கம்பெனியில் வந்து சரியாக வேலை கொடுக்கறதில்ல. அவங்க அப்பா போனதுக்கப்புறம் அவர் ஒரு எம்எல்ஏ, அவர் எக்ஸ் எம்எல்ஏ அவர். அவருக்கு அப்புறம் இவர் இப்போ எம்எல்ஏ ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் இருக்கார். இப்போ அவர் மக்களுக்கு சேவை செய்கிறேன் சேவை செய்கிறேன்ட்டு இப்போ எங்களை சுத்தமாக வேலை இல்லாமல் விட்டுட்டார்.
இதை நம்பி தான் நான் இருக்கிறேன் இங்க. வேற வருமானம் இவங்க
தான் சார் நாங்க மெட்ராஸ்ல இருந்து வந்தோம். நாங்க வந்து இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வந்து நாற்பது வருஷமா வேலை செஞ்சாரு. எங்க வீட்டுக்காரர் நின்னதுக்கு வெறும் தொண்ணூத்தி மூணாயிரம் தான் கொடுத்தாங்க. நாற்பது வருஷம் வாடகை வீட்டுல இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வசதி இல்லைன்னா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? இந்த கம்பெனி நம்பி நாங்க வந்திருக்கோம்.
இல்ல நான் முடியல இதாம்மா அப்படின்னு கோரிக்கை அவங்க சொல்லட்டும்.
இந்த கம்பெனில எங்களுக்கு வசதி எந்த இது உதவி இல்லைன்னா நாங்க எங்க போக முடியும்?
நாங்க நல்லா எல்லாம் கொத்தடிமை மாதிரி தான் வேலை வாங்குறாங்க.
சொல்லுங்க.
கொத்தடிமை மாதிரி தான் வச்சிருக்காங்க.
வேலை எங்களுக்கு கொடுத்தா ஒழுங்கா வேலை கொடுங்க, இல்லைனாக்கா எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி எங்களுக்கு முடிச்சிருங்க.
வேலை கொடுத்தா எல்லாம் வேலை கொடுங்க, அவ்வளவுதான். போன வருஷம் இந்த ஒன்பது வருஷமா எங்களுக்கு யார் ஓனர்னே எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு ப- இந்த பந்தத்துல இருந்து ஒன்பது வருஷமா நாங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா வேலையை வேலை கொடுக்க மாட்டாங்க.
புதுவை மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கஸ்தூரிபாய் நகர் குடியிருப்பு வாசிகளின் குடிநீர் தேவைக்காக மேலும் ஒரு புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கஸ்தூரிபாய் நகரில் சவானாபேட் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. இந்த தொட்டிக்கு தேவையான குடிநீர் நான்கு ஆழ்குழாய் கிணறுகள் மூலம் பெறப்படுகிறது. இருப்பினும் பெருகி வரும் குடியிருப்புகளின் தேவையை கருத்தில் கொண்டு புதுவை காராமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தினுள் அரசு அனுமதி பெற்று மேலும் ஒரு புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட உள்ளது. இந்த புதிய ஆழ்குழாய் கிணற்றிலிருந்து பெறப்படும் குடிநீரானது சவானாபேட் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் அமைந்துள்ள கீழ்நிலை தொட்டிக்கு கொண்டு வரப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு விநியோகிக்கப்பட உள்ளது. இருபத்தி இரண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு செலவில் அமைக்கப்பட உள்ளது. இந்த பணிக்கான பூமி பூஜை அளவில் நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட்ஸ் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் உமாபதி அன்பரசன், இளநிலை பொறியாளர் வெங்கடேசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தண்ணி உள்ள முந்நூறு அடி போட்டால் தான் நல்ல தண்ணி. நம்ம நிற்கிறோன்றதுனால பாதுகாப்பா. பதினஞ்சு அடியில தண்ணி கிடச்சிடும். ஆனால் முந்நூறு அடி போட்டால் தான் நல்ல தண்ணி.
புதுச்சேரியில் மூலிகை தோட்டமாக மாறிய அரசு பள்ளி, மருத்துவர்களாக மாறிய மாணவர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர்கள். புதுச்சேரி அரசு பள்ளிகள் என்றால் சுத்தமான காற்றோட்ட வசதிகள், கழிப்பறைகள், இட வசதிகள் இருக்காது என்று பல்வேறு குறைபாடுகள் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த நிலை மாறி தனியார் பள்ளிகளை மிஞ்சிடும் அளவிற்கு அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் அசாத்திய செயல்பாடுகளின் மூலமாக அசத்திக் கொண்டிருக்கின்றன. அந்த பட்டியலில் புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள குப்பம் மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பூங்காவனம் செட்டியார் அரசு தொடக்கப் பள்ளியும் இடம் பிடித்து உள்ளது. அனைத்து வகுப்பறைகளிலும் ஸ்மார்ட் டிவி, உணவு உண்ண மேல்கூரை என்று அசத்துவதோடு மட்டுமல்லாமல் இங்கு தனி சிறப்பாக மூலிகை மற்றும் சத்துணவு காய்கறிகள் தோட்டம் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த பள்ளியில் மூலிகை தோட்டம் போன்ற வசதிகளை மேம்படுத்துவதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அங்கு படிக்கும் மாணவ மாணவிகளும் ஒரு குடும்பமாக இணைந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருவதனால் இன்று தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளியும் இருந்து வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பாலைவனமாக இருந்த இந்த பள்ளி தற்பொழுது பசுமையான பள்ளியாக மாற்றப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கடின உழைப்பால் இந்த அரசு பள்ளி இன்று மூலிகை தோட்டமாக மாறியுள்ளது. இந்த பள்ளியில் ஆடாதொடை, செம்பருத்தி, கற்பூரவள்ளி தைலம், தூதுவளை, பிரண்டை, நொச்சி, நுணா, கருந்துளசி, மலைவேம்பு, கீழாநெல்லு, பிரண்டை, கற்றாழை என்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள் என்று பல்வேறு மூலிகை செடிகள் இந்த பள்ளியில் வளர்க்கப்பட்டு வருகிறது. மேலும் சொட்டு நீர் பாசன முறைகளையும் பயன்படுத்தி விவசாயம் செய்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்து இருக்கிறார்கள். இதன் மூலம் மாணவர்களுக்கு இளம் வயதிலேயே இயற்கை மருத்துவம் குறித்த விழிப்புணர்வையும் அதன் பயன்பாடுகளையும் பல்வேறு கற்பித்தல் செயல்பாடுகள் மூலமும் பயிற்சிகள் மூலமும் ஆசிரியர்கள் கற்பித்து வருகிறார்கள். இது குறித்து பள்ளியின் ஆசிரியர்கள் கூறும்பொழுது, வறண்ட பாலைவனமாக கிடந்த பள்ளி தற்பொழுது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெரும் முயற்சியினால் மூலிகை தோட்டமாக மாறி உள்ளது. இந்த பள்ளியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் உள்ளது. நாள் ஒன்றுக்கு ஒரு மூலிகை செடிகளை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த செடிகளை மாணவர்கள் தனது சொந்த செலவில் வாங்கி வந்து பராமரிக்கின்றனர். மேலும் இயற்கையோடு ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மூலிகை செடிகளில் பள்ளியில் கலந்து வருவதாக குறிப்பிட்ட ஆசிரியர்கள் அலோபதி மருத்துவம் மேற்கொள்வதில் உடலுக்கு பல்வேறு உபாதைகள் வருகிறது, இதனை தவிர்த்து இயற்கை வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தனர். ஒவ்வொரு செடிகளின் மருத்துவத்தை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் மூலிகை மருத்துவர் போன்று அழகாக நம்மிடம் விளக்கினார்கள். பல்வேறு அரசு பள்ளிகள் மத்தியில் காலாப்பட்டு குப்பம் பூங்காவன செட்டியார் அரசு தொடக்கப்பள்ளி மூலிகை செடி வளர்ப்பதில் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. இதனை கண்டு அனைத்து பள்ளிகளிலும் மூலிகை செடிகள் வளர்க்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
முருங்கப்பாக்கம் சாலையில் விரிவுபடுத்த வலியுறுத்தி அரியாங்குப்பம் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் முதல் மரப்பாலம் வரை கடலூர் சாலையில் நாள்தோறும் கடும் போக்குவரத்தினால் சிரமப்படுகின்றனர். மேலும் தொடர்ந்து விபத்துகளும் நடைபெறுகிறது. இதில் சிலர் உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. இந்த நிலையில் சாலையை விரிவுபடுத்த வேண்டும், குண்டும் குழியுமாக மோசமான சாலைகளை புதுப்பிக்க வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட வேண்டும், நகரம் மற்றும் புறவழி பகுதியில் ஒரு வழி சாலையை முறைப்படுத்தாமல் வேடிக்கை பார்க்கும் காவல்துறையை கண்டித்து முருங்கப்பாக்கம் கிளைக்கழக செயலாளர் மதுரை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதி மாநிலம் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
சென்டர்ல வந்து விளக்கு ரெண்டு பக்கமும் அருமையா நல்லா விநியோகத்துக்கு அவர்கள் மக்களை கூற்று ஜனநாயக முறைப்படி நீங்கள் எங்களுக்கு நிலம் தாருங்கள், நாங்கள் சாலை விரிவாக்கம் பண்ண வேண்டும், மக்கள்லாம் ரொம்ப அவதிப்படுறாங்க. மூன்றரை மீட்டர் இந்த பக்கம் மூன்றரை மீட்டர் அந்த பக்கம் மூன்றரை மீட்டர் அது செஞ்சு, ஆனா கண்டிப்பா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரத்தம் இருக்குது, அது ஒரு சுயமரியாதை ரத்தம், அது செஞ்சு காட்டும்.
வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு பாரதிய ஜனதா நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் அறுசுவை விருந்துடன் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் தலைவர் ஜெயக்குமார், ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் எம் ஆர் சரவணன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், தமிழ் சசிதரன், யோக ஸ்ரீதரன், ராஜ்குமார், ஹர்ஷவர்தன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதியின் பிறந்த நாளை ஒட்டி லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதியின் பிறந்த நாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் இன்று லாஸ்பேட்டையில் உள்ள சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் திருமால், தொகுதி செயலாளர் ராம், சமூக முன்னேற்ற சங்க பொறுப்பாளர் சிவபிரகாசம், சம்பந்தம், துணைத் தலைவர் சீனிவாசன், குமரன், ராஜசேகர் ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிற்சங்க தலைவர் ஜெயபால், மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருமலை மற்றும் தமிழ்ச்செல்வன், சுப்பிரமணியன், மகளிர் அணி எபேல், துணைத் தலைவர் குமார் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர், வன்னியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாகூர் அங்காளம்மன் ஆலய மண்டல அபிஷேக நிறைவு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாகூர் புதிய காமராஜர் நகர் கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ அங்காளம்மன், ஸ்ரீ பாவாடைராயன், ஸ்ரீ நவகிரகங்கள் மற்றும் ஸ்ரீ பரிவார தேவதை சகித நூதன ஆலய ஜீரணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று நாள்தோறும் மண்டல அபிஷேகம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெற்று அதன் நிறைவு விழா நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியின் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, நவக்கிரக ஹோமம், மகா சாந்தி ஹோமம், மகா பூர்ணஹூதி, கலச பூஜை ஆகியவை நடைபெற்று அம்மனுக்கு கலச அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு அம்மன் வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சிவானியா எடுக்க தெரியுமா? ஜூம் பண்ணதுல போயிட்டு மூஞ்சி கிட்ட போயிட்டு.
பம்ப கொஞ்சம் வாசிங்க.
மீண்டும் முக்கிய செய்திகள். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எச்சரிக்கை. புதுச்சேரியில் முதல் முறையாக அரசு பள்ளிகளில் இசையின் மூலமாக கல்வியை போதிக்கும் இசைக்குடில் புதிய திட்ட அறிமுகம். வயலின், கித்தார், தபேலா, மிருதங்கம் உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசித்து ஆர்வமுடன் இசையை கற்றுக்கொள்ளும் அரசு பள்ளி மாணவிகள். புதுச்சேரியில் மூலிகை தோட்டமாக மாறிய அரசு பள்ளி, மருத்துவர்களாக மாறிய மாணவர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர்கள். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.